அம்மை நாராயணா. Arivom Aanmeegam YouTube சேனலுக்கு அனைவரையும் வரவேற்கிறோம். இன்றைக்கி நாம் பார்க்க போகிற விஷயம், இந்த 5 பொருட்கள் இல்லைன்னா நம்மளுடைய எந்த பூஜையும் பூர்த்தி ஆகாது. அதுக்கு கட்டாயம் 5 பொருள் முக்கியமாக இருக்கணும். அது என்னங்கிறத பார்ப்போம். சந்தனம், இது தூபம், தீபம், நைவேத்தியம், புஷ்பம். இது 5 பொருட்கள் நம்மளுக்கு கட்டாயம் இருக்க வேண்டிய பொருட்கள். கேரளத்தில் 6 அம்சங்கள் பூஜைக்கு சொல்லுவாங்க. அது என்னென்னா ஜல, கந்த, புஷ்ப, தூப, தீப, நைவேத்தியம் அப்படின்னு 6 அம்சங்கள் சொல்லுவாங்க. ஜலம்னா தண்ணி, கந்தம்ங்கிறது சந்தனம், சுத்தமான சந்தனம். கடையில் மஞ்சள் கலரில் இருக்கிற போலி சந்தனம்லாம் யூஸ் பண்ணக்கூடாது. நம்மளுடைய வசதிக்கு ஏற்றார் போல் இந்த பியூர் சந்தனம் கொஞ்சமாவது வாங்கி வச்சு நம்ம பூஜைக்கு கட்டாயம் பயன்படுத்த வேண்டும். இது சந்தனம், ஜலம், கந்தம், புஷ்பம். பூஜைக்கு தேவையான பூக்கள், புஷ்பம். இது தூபம், எல்லாருக்கும் தெரியும். தூபம்னா சாம்பிராணி புகை. இது தீபம். இது கொடி விளக்குன்னு சொல்லுவாங்க கேரளத்தில். நம்ம தமிழ்நாட்டில் தீபக்கால்னு சொல்லுவாங்க. இது தீபம். அதுபோல் சுவாமிக்கு படைக்கிறதுக்கு ஏதாவது ஒரு நைவேத்தியம். இப்போ இங்கே அவல் சர்க்கரை வச்சுருக்கோம். இதுபோல் பொரி, அவல், சர்க்கரை, பழம் எது வேணாலும் நம்ம வசதிக்கு தகுந்தா போல் வச்சுக்கலாம். கல்கண்டு, பேரிச்சம்பழம் எது வேணாலும் நித்திய பூஜைக்கு கொஞ்சமானாலும் வைக்கணும். இந்த 6 பொருள்கள் ஏன் வைக்கிறோம்னா, இதில் பஞ்சபூதங்கள் இருக்குது. பஞ்சபூதங்களும் ஒன்றா சேர்ந்தாதான் அது பூஜை. பஞ்சோபசாரம்னு பேர் அது. பஞ்சோபசாரம். இந்த பஞ்சோபசாரம் தெய்வங்களுக்கு கட்டாயம் செய்ய வேணும். இதில் ஏதாவது ஒரு உபசாரம் குறைஞ்சாலும் அந்த பூஜை குறையா போயிடும். அதனால் அந்த பூஜை குறையில்லாமல் இருக்கணும்னா இந்த 5 பொருட்களை கட்டாயம் பயன்படுத்தணும். இதில் சந்தனம்ங்கிறது பூமியோட அம்சம், நிலம், நிலத்தை குறிக்கக்கூடியது சந்தனம். அல்லது மஞ்சள் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம கட்டாயம் நம்ம ஒரு பூஜைன்னா நம்ம வீட்டில் இருக்கிற சுவாமி படங்களுக்கு மஞ்சள் பொட்டு வைப்போம், இல்லை சந்தனம் பொட்டு வைப்போம். அது நிலத்தை குறிக்கும். இது நிலம். அதுபோல் இரண்டாவதாக இருக்கக்கூடியது நீர். நீருக்கு நம்ம தண்ணி வைக்கிறோம். அதுபோல் நம்ம வைக்கக்கூடிய நைவேத்தியமும் ஒரு நீர் தத்துவம் தான். அதனால் இது ரெண்டும் நீரில் வந்துடுது.
அடுத்தது நெருப்பு. நெருப்போட அம்சம் இந்த தீபம். அதனால தான் இது தீபம் நம்ம காட்டுறோம். இது அக்னியோட அம்சம். நிலம், நீர், நெருப்பு, காற்று. இது காற்றுடைய அம்சம். இந்த தூபம் இருக்கு இல்லையா, இது காற்றுடைய அம்சம், இந்த புகை. அதுபோல் நம்ம பூஜைக்கு பயன்படுத்தக்கூடிய புஷ்பங்கள், இது ஆகாயத்துடைய அம்சம். வானத்துக்கு சமமானது இந்த பூக்கள். அதனால் ஆகாயத்தினுடைய அம்சமாக நாம் பூஜைக்கு இந்த பூக்களை பயன்படுத்துகிறோம். ஆக நாம் எந்த ஒரு பூஜையை வீட்டில் செய்தாலும், ஒரு விசேஷத்துக்கு தீபாவளி, பொங்கல், எந்த ஒரு பண்டிகை நாட்களில் நம்ம படையல் போட்டாலும் அந்த படையலில் இந்த பொருட்கள் எல்லாம் அவசியம் இருக்கணும். அதுபோல் இந்த தூபகால் தீபகாலும் பயன்படுத்த கற்றுக்கணும் எல்லாரும். நாம் பூஜை பண்ணும்பொழுது அவசியம் மணி இருக்கணும். மணி நாம் அடிச்சுக்கிட்டு தூபம் காட்டணும். அடுத்தது தீபம் காட்டணும். அடுத்தது தூப தீபம் காட்டின பிறகு தான் சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணணும். நைவேத்தியம் பண்ணிவிட்டு நம்ம பூஜை முடிக்க போகும்பொழுது கற்பூர ஆரத்தி காட்டி முடிக்கணும். ஆக இந்த பஞ்ச பூதங்கள்னு சொல்லக்கூடிய நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், இந்த ஐந்து தத்துவங்களும் ஒன்றா சேர்ந்தாதான் ஒரு பூஜை முழுமையடையும். எல்லாரும் இந்த ஐந்து பொருள்களை வைத்து பூஜை பண்ணி எல்லாம் வல்ல இறைவனுடைய அருளை பெறுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.